இன்பத்துப்பால் அதிகாரம் 109. தகையணங்குறுத்தல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் 109. தகையணங்குறுத்தல்.
அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு.
அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு.
நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக் கொண்ட னதுடைத்து.
நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக் கொண்ட நதுடைத்து.
பண்டறியேன் கூற்றென்ப தனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு.
பண்டறியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு.
கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகைப் பேதைக்கு அமர்த்தன கண்.
கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகைப் பேதைக்கு அமர்த்தன கண்.
கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம் மூன்றும் உடைத்து.
கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம் மூன்றும் உடைத்து.
கொடும்புருவம் கோடா மரைப்பின் நடுங் கஞர் செய்யல மன் இவள் கண்.
கொடும்புருவம் கோடா மரைப்பின் நடுங் கஞர் செய்யல மன் இவள் கண்.
கடாக் களிற்றின்மேற் கட்பரா மாதர் படா முலைமேல் துகில்.
கடாக் களிற்றின்மேற் கட்பரா மாதர் படா முலைமேல் துகில்.
ஒன்னதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு.
ஒன்னதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு.
பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து.
பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து.
உண்டார்கண் அல்லது அடுலறாக் காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று.
உண்டார்கண் அல்லது அடுலறாக் காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று.